வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம மாயா வந்து ரேவதியை துப்பாக்கியால் சுடுறாங்க. அதில் சரிஞ்சு விழுறாங்க. தூக்கிக்கிட்டு நம்ம ராஜா ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறாங்க. நம்ம ராஜா மனசில் நம்ம ரேவதிக்கு மேலே ஆசை இருந்திருக்குங்க. அதை வெளிப்படுத்தி கதறி அழுறாங்க. ரேவதியை பார்த்து, இனி நான் தீபாவை பிரிஞ்சது மாதிரி உன்னை பிரிஞ்சு இருக்க மாட்டேன், கண்டிப்பாக உன்னை காப்பாற்றியே தீருவேன் அப்படின்னு வந்து நம்ம ராஜா துடியாக துடிக்கிறாங்கங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு அதிரடியான பரபரப்பு கட்டம். யாரும் எதிர்பாராத விதமாக ரேவதி கதையை வந்து மாயா முடிக்க துப்பாக்கியை வச்சு அப்படியே நம்ம ரேவதியை குறிப்பார்த்து சுட்டுறாங்கன்னே சொல்லலாம். இதை வந்து யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா முந்தின வாட்டி வந்து அப்படி சுட்டு வந்து சண்முகம் வந்து அதில் வந்து அகப்பட்டாங்க. இந்த வாட்டியும் இவ வச்ச குறி வந்து மாயா வச்ச குறி ரேவதி மேலே படாது அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அப்படியே வந்து ரேவதிக்கு மேலே பட்டு சரிஞ்சு விழுறாங்க, துடிச்சு போகிறாங்க. அந்த வெள்ளப்பிங்கானுங்க வேலை அப்படின்னு வந்து மயில் சொல்ல கார்த்தி வந்து பதறி போய் வந்து நம்ம ரேவதியை தூக்குறாங்க. ராஜா எனக்கு வந்து இந்த நிலைமையிலையும் நம்ம ரேவதி வந்து ராஜாவை பார்த்து கேட்குறாங்கங்க, எனக்கு உண்மையை வந்து தெரிஞ்சாகணும், உன் மனசுல நான் இருக்கேனா சொல்லு அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்குறாங்க. இதை எதிர்பார்க்காத ராஜா கதறி அழுறாங்க. என் மனசுல நீ இருக்க, I love you Revathi அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுறாங்க. என்கிட்ட லவ் you சொல்லு அப்படின்னு வந்து நம்ம ரேவதி வந்து ராஜாவை ஓட ஓட வந்து விரட்டுன கதையா இப்போ ராஜாவே வந்து I love you அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஆனால் அதுக்குள்ள காலம் வந்து முடிஞ்சு போச்சுன்னு தான் சொல்லலாம். அவங்க வந்து அப்படி சொல்லுனேன்னா நம்ம ரேவதி வந்து ஆனாலும் அந்த சூழ்நிலையிலையும் ரேவதி வந்து சந்தோஷமா, இப்போ நான் இறந்தா கூட நான் சந்தோஷமா போவேன், ஏன்னா உன் மனசுல நான் இருக்கையில எனக்கு அது போதும் அப்படின்னு வந்து ஒரு சொல்றாங்க. இதை பார்த்து கதறி துடிக்கிறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி நம்ம ராஜாவை ரெண்டு கையும் எடுத்து கும்பிட்டு, மாப்பிள்ளை என் பொண்ணோட உயிரை காப்பாத்திட்டாங்க, நீங்க வந்து ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போங்க ரேவதிய அப்படின்னு சொல்ல தூக்கிட்டு போறாங்க. இந்த சைடு கோயில் முள்ள ஃபுல்லா வந்து அதிகாரிகள் வந்து வ வந்துட்டாங்க. வந்ததும் அந்த மாயா எங்க அப்படின்னு வந்து தேடுதல் வேட்டையை ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படியாவது என் பொண்ணை சுட்ட அந்த மாயாவை சும்மா விடக்கூடாது, நீங்க விட்டீங்கன்னா நான் என் கையில பட்டான்னா அவ்வளோதான், என்னோட துப்பாக்கிக்கு அவ அந்த மாயா இற ஆகிருவா அப்படின்னு வந்து சாமுண்டேஸ்வரியை வந்து தெரிக்க விடுறாங்கன்னே சொல்லலாம். இதோட பார்த்தோம்னா நம்ம பாட்டிக்கு வந்து தகவல் தெரியுது, நம்ம ரேவதி நம்ம பேத்திக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு வந்து துடிச்சு போய் ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. சந்திராவுக்கு இந்த ச இந்த விஷயம் அக்கா பொண்ணுனாலும் கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்கு. கால் பண்ணி நான் தன் கணவர் சிவனாண்டிட்டு சொல்லுவோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சிவனாண்டி இதை கேட்டு சந்தோஷப்படுறாரு.
ஏன்னா இந்த ரேவதியும் திமிரு பிடிச்சவ தான். அதை மட்டும் இல்லை, இந்த ராஜாவுக்கு திமிரெல்லாம் அடக்கணும்னா அவ பொண்டாட்டி ரேவதி வந்து இப்போ இறக்குறது எனக்கு சந்தோஷம்தான். இவ இறந்துட்டானா கண்டிப்பாக இந்த வீட்டில் ராஜாவுக்கு சாமுண்டேஸ்வரி வீட்டில் இடம் இருக்காது. அவ வந்து அந்த வீட்டில் இருக்க முடியாது. ஈஸியாக சாமுண்டேஸ்வரி சாம்ராஜ்யத்தை அசைச்சிடலாம். அது பிறகு நம்ம கையில் அதுவாக நானும் எங்கள் கணவரும் வந்து சந்தோஷமாக அந்த சாமுண்டேஸ்வரிக்கு வீட்டெல்லாம் ஆட்டையை போட்டுடலான்னு சந்திராவுக்கு நினைப்பேன். அதே தான் இருக்குது சிவனாண்டிக்கு நினைப்போம். நம்ம ஈஸியாக வந்து சாமுண்டேஸ்வரி சாம்ராஜ்யத்தை அசைச்சிடலாம். இது இனி நல்ல வாய்ப்பு, நம்மளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு நல்ல வாய்ப்பை மாயா ஏற்படுத்தி தந்தா. நம்ம எப்படி அந்த சாமுண்டேஸ்வரியை திணற விடணும்னு தெரியாமல் இருந்தோம். ஆனால் இந்த மாயா ஈஸியாக நம்ம வேலையை முடிச்சிட்டா, இது நல்ல விஷயம் அப்படின்னு வந்து காளியம்மா கிட்ட சொல்கிறாங்க. சந்திரா இதை தான் சொன்னா. அப்படியா, ரொம்ப சந்தோஷம், நம்ம எதிர்பாராதது நடந்துட்டு எப்படியோ போனேன் அந்த வீட்டை நம்ம எழுதி வாங்கணும்னு நல்லா பிளான் பண்ணோம், ஆனால் முடியலை. ஆனால் இது நல்ல விஷயம்தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். நம்ம பாட்டியை பார்த்து இவ எதுக்காக இங்கே வந்தா, அக்கா ஹாஸ்பிட்டல்லேருந்து போக சொல்லி இவளை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் எதுக்காக போகணும் ச ஈஸ்வரி, இது என்னோட பேத்தியை நான் பார்க்க வந்திருக்கேன், வாயை மூடுங்க. ஒரு பொண்ணுக்கு இப்படி ஒரு நிலைமையிலேயே நீ எதிரியை தான் பாப்பியா, என் பேத்தி அவ முத தெரிஞ்சிக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சாமுண்டேஸ்வரிக்கிட்டேயே வந்து சொல்லிக்கிட்டு அழுது புரண்டு நம்ம பாட்டி வந்து நிற்கிறாங்க. இதெல்லாம் இந்த பாட்டி இவ இவளை இங்கே வர வச்சது இந்த ராஜாயா தான் இருக்கும். இவன் தான் வந்து பாட்டிக்கு சொல்லியிருப்பான், கண்டிப்பாக ராஜ சேதுபதியோ இவளுக்கு பேரந்தான் இந்த ராஜான்னு நிரூபிக்கணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. நம்ம ராஜா வந்து அப்படியே வந்து அழுறாங்க. அழுது, கடவுளே, இந்த தீபாவை வந்து என் மேலே பாசம் வச்சுருந்தா அதே பாசத்தை ரேவதி வச்சுருந்தா அவளை தான் என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டேன். இப்போ ரேவதி வந்து எங்க கூட இருக்கணும், அவளை நான் இனி கலங்க விடக்கூடாது, அவளு கூட சந்தோஷமா வாழணும், அவளுக்கு ஆசையெல்லாம் நிறைவேற்றணும் அப்படின்னு வந்து நினச்சி பார்க்குறாங்க. ரேவதி எப்படியெல்லாம் ஆசைப்பட்டா, ஆனால் நம்ம அதெல்லாம் வந்து தடுத்துட்டோம். நம்ம செய்த முட்டாள்தனத்தால் ரேவதி இன்ன பாரு ஒன்றுமே அனுபவிக்காம இன்ன சாக தருவாயில இருக்கா, கடவுளே இது மட்டும் நடந்துடக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல கண்ணீரோ கண்ணீர் விட்டு நம்ம ராஜா வந்து அப்படியே அழுதுகிட்டே இருக்காங்கன்னு சொல்லலாம். நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு அதே நேரம் பார்த்தா அந்த டிடெக்டிவ் வந்து கால் பண்ணுறாங்க. ராஜா என் மாப்பிள்ளையை வந்து கண்டுபிடிச்சி தாருங்க, இது ராஜசேதுபதியோட பேரனா அப்படின்னு வந்து விசாரிக்க அவங்க வந்து ஏற்பாடு பண்ணியிருப்பாங்கல்ல சாமுண்டேஸ்வரிக்கு. அவங்க வந்து கால் பண்ணுறாங்க. சாமுண்டேஸ்வரி பார்க்குறாங்க, என்ன இவ இந்த நேரம் கால் பண்ணுறா, நம்மளே ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்கோம், இப்போ வந்து இவ வேற கால் பண்ணுறாளே, என் மாப்பிள்ளையை பற்றி உண்மை தெரிஞ்சிட்டா என்ன, தெரிஞ்சா என்ன, மாப்பிள்ளை நல்லா தான் ரேவதியை வந்து அவளுக்கு ஒன்றுனா துடிச்சு போய் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு வந்திருக்காங்க, எதுக்கோ இப்போ பேசண்டா அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அந்த டிடெக்டிவ் நினைக்கிறாங்க, என்னடா சாமுண்டேஸ்வரிக்கு கால் பண்ணாலும் அவள் எடுக்க மாட்டேங்கிறா, என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க.
அவங்க எதிர்பார்த்தது மாதிரி இந்த ராஜா ராஜ சேதுபதியோட பேரன்தான் அப்படின்னு வந்து நான் வந்து சொல்லிடணும் அப்படின்னு வந்து நினச்சா இவங்க எடுக்க மாட்டாங்க அப்படின்னு வந்து நல்ல சொல்ல நேரம் கண்டிப்பாக நம்ம சாமுண்டேஸ்வரிட்ட தெரியப்படுத்திடணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அவளாட்டே கால் பண்ணுவா என்ன கொஞ்சம் கழிச்சு அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி என் பொண்ணோட வாழ்க்கையே வந்து இப்போ கே கேள்விக்குறியாக இருக்குது. என் மாப்பிள்ளை தான் இந்த நேரம் தூக்கிட்டு வந்து எப்படியாவது ரேவதி காப்பாற்றிடணும் அப்படின்னு வந்து அவர் அப்படியே வந்து ஆடி போய் நிற்கிறாரு. இந்த நேரம் ராஜசேதுபதியோட பேரன் தான் இவர் அப்படின்னு வந்து தெரிஞ்சால் கூட என் மனசில் வந்து இருக்கட்டும், இவர் என் பொண்ணு மேலே வச்சிருக்க பாசம் அப்படி இருக்குது அப்படின்னு தான் எனக்கு நினைக்க தோணுது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு மனநிலையே அவங்க பொண்ணுக்கு இப்படி ஒரு சூழ்நிலையில் இதை பற்றி திங்க் பண்ண அவங்களுக்கு தோணலைன்னு தான் சொல்லணும். நம்ம ராஜா தன்னோட பவரை வந்து பயன்படுத்தி அவருக்கு பெரிய பெரிய டாக்டர்ஸ் எல்லாம் வர வச்சு நம்ம ரேவதியை வந்து க்யூர் எப்படியும் பண்ணியே ஆன் ஆகணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல தீவிர தீவிரமாக அவங்களுக்கு வந்து தெரிஞ்ச பெரிய பெரிய டாக்டர் எல்லாம் வர வச்சு என் ரேவதியை காப்பாற்றி கொடுத்துருங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லி அழுதுகிட்டு நம்ம ராஜா வந்து நிற்கிறாங்கங்க. நம்ம சந்திரா போய் சேர்ந்துடட்டும், அப்போதான் இந்த ராஜாவை வீட்டை விட்டு விரட்ட முடியும் அப்படின்னு வந்து நிற்கிறாங்க. ஏக்கா எதுக்காகக்கா உன் மாப்பிள்ளை இப்படி பெரிய பெரிய டாக்டர் எல்லாம் வர சொல்லியிருக்காரு, ஏன் இவங்க எல்லாம் வந்து நல்லா தானே ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. வாயை மூடு சந்திரா, ரேவதியை வந்து பொழைக்கணும் அதுதான் இப்போ முக்கியம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுறாங்க. இப்போ இந்த கிழவி எதுக்காக இங்கே வந்து நிற்கிறா அப்படின்னு வந்து நம்ம பரமேஸ்வரி பாட்டியும் ஊட்டி விட்டுறாங்க. நம்ம சந்திரா அவள் நின்றுட்டு போட்டோம் அப்படின்னு வந்து அவள் எது சொன்னாலும் இப்போ கேட்க மாட்டா. ஏன் பேத்தி ஏன் பேத்தின்னு வந்து சொ இவளே வந்து தாலாட்டி வளர்த்ததுக்கு சொல்லுவா. சரி இருக்கட்டும், அதை சொன்னால் நம்ம வீட்டில் யாருமே ஒத்துக்கிட மாட்டாங்க அப்படின்னு வந்து சந்திராவே வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கங்க சாமுண்டேஸ்வரிட்ட. வணக்கம்.